பார்க்க போகிறது வந்து மாமரத்தினோட இலையின் மருத்துவ பயன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த மாமரத்து இலை வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த மிக சிறந்த மருந்தாகும். இலை இரத்த அழுத்தத்தை குறைக்கும், சுவாச பிரச்சனைகளை குறை குறைக்கும், குடலுக்கு ரொம்ப நல்லது. வெரிகோஸ் பெயினில் வர அந்த நரம்பு அடைப்பு, சுருளில் ஏற்ப நரம்பு சுற்றுறதெல்லாம் வந்து இந்த வெந்தயமும் மா இலையும் எடுத்து வறுத்து பொடி பண்ணி நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அடுத்து நான் வெறும் வயித்துல எடுத்து இதை எடுத்து யூஸ் பண்ணணும். தண்ணியை குடித்தோம்னா அந்த வெரிகோஸ் பெயின் சரியாகும். அதுக்கு தேவையானது என்னென்னா மா இலை. இந்த மா இலையை என்ன பண்ணுறோம்னா இந்த மாரி ரெண்டு பக்கட்டும் இல்லை அந்த இலையை எடுத்துகிட்டு அந்த நடு தண்டு மட்டும் எடுத்துடணும். ஏன் எடுக்கிறோம்னா சில டைம் தடுப்பாக இருக்கும். இந்தமாரி உருவி வச்சுக்கணும், தனியாக உருவி வச்சுக்கணும். நாலு டு அஞ்சு இலைக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் அளவு கணக்கு. இதை நீங்கள் வெயிலில் காய வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை கடாயில் வறுத்து பொடி பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மா இலையை பூரா கடாயில் போட்டு வறுக்க போகிறேன். எனக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு நான் உருவி இருக்கேன். டைம் இல்லாதனால உருவலை. ஆனால் நீங்கள் எடுத்துக்கிறது அந்த நடு தண்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து உடம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மா இலையும் வெந்தயமும் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் தரும், உடம்பு நல்லா மினுமினுப்போட இருக்கும். இப்போ நம்ம கடி கடாயை எடுத்து வறுக்க போகிறோம். இந்த மா இலையை நல்லா பொறுமையாக மிதமான சூட்டில் வறுக்கணும். ரொம்ப சுடு சூடு வைக்கக்கூடாது, மிதமான சூட்டில் வறுக்கணும். இதை இந்த மா இலையை பொறுமையாக இருக்கணும். இந்த மா இலை வந்து அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது யாரும் அறியாத உண்மை. இது எனக்கு வந்து ஒரு வயசானவங்க சொல்லி கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட நான் கற்றுக்கிட்டது. இது நல்லா வறுத்தாச்சு, ரெடியாச்சு. இந்த நொறுக்கும் போது இந்த அளவுக்கு நொறுங்கும் போது எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ப பொடி பண்ணிக்கணும். பெரிய மிக்சியில் போட்டாலும் போடலாம், சின்ன மிக்சி போட்டால் கொஞ்சம் ஈஸியாக அரைக்கும். நல்லா எடுத்து இந்த அளவுக்கு நல்லா நல்லா பொடியாக பண்ணிக்கணும். இது மாங்காய் இலை பொடியை பொடி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நாலு இலைக்கு தேவையான ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு நான் வெந்தயத்தை வறுக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துக்கணும். ரொம்பவும் அதிகமாக வறுக்கக்கூடாது. நல்லா வறுத்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு பதமான பிறகு எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து நல்லா இது பண்ணிக்கணும், சூடை கம்மி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சர் எடுத்து இந்த வெந்தயத்துக்கு நல்லா அரைச்சிக்கணும். இந்த நல்லா அரைச்சி இந்த மாங்காய் இலையும் வெந்தயத்தையும் ஒன்றா கலந்துக்கணும். இந்தளவுக்கு ஒன்றா கலந்துக்கிட்டு நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயித்துல குடித்தோம்னா இந்தளவுக்கு நான் சொன்ன மருத்துவ பயன்கள் பூரா உங்களுக்கு ரொம்ப பயன்படும். அது வெரிகோஸ் பெயினுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்சி நான் அந்த சொன்ன மருத்துவ குறிப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.